வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம ரீசெண்டா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்குடன் ஒரு கிரைம் த்ரில்லர் சீரீஸா வெளிவந்திருக்கிற Delhi Crime Season 3 சீரீஸோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப சீரீஸோட கதை என்ன அப்படிங்கறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். சீரீஸோட ஹீரோயின் ஷெஃபாலி ஷா அசாம்ல போஸ்டிங்ல இருக்கிறாங்க. அங்க சில பேர் ஹியூமன் டிராபிகிங் குற்றம் பண்றத ஹீரோயின் பிடிக்கிறாங்க. அந்த குற்றம் டெல்லி வரைக்கும் பரவி இருக்கிறத ஹீரோயின் தெரிஞ்சுக்கிறாங்க. சோ ஹீரோயின் டெல்லி புறப்பட்டு வராங்க அந்த குற்றத்தை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா 2 வயசு சின்ன குழந்தைய யாரோ ஒருத்தங்க பயங்கரமா தாக்கி ஹாஸ்பிட்டல் முன்னாடி போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த கேஸ சீரீஸோட ரெண்டாவது ஹீரோயினான ராஷிகா துகல் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஷெஃபாலி ஷா டெல்லி வந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டு கேஸுக்குமே தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு ஹீரோயினுமே சேர்ந்து வில்லியா இருக்கிற ஹியூமா குரேஷிய பிடிக்க என்னென்ன முயற்சிகள் பண்றாங்க, கடைசியா என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்றதுதான் சீரிஸோட மீதி கதையே. சீரீஸ்ல லீடா நடிச்ச ஷெஃபாலி ஷா ஆகட்டும், ராசிகா துகல் ஆகட்டும், வில்லியா நடிச்ச ஹியூமா குரேஷி ஆகட்டும், மற்றும் பல முக்கிய நடிகர்களாகட்டும் எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் வைஸா பிரமாதமான ஒரு நடிப்பையே திரையில வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த சீரீஸ்ல மொத்தம் 6 எபிசோடு இருக்குது. ஒவ்வொரு எபிசோடுமே 45ல இருந்து 55 நிமிஷம் பக்கம் ரன் ஆகுது. சோ உங்ககிட்ட ஒரு 4 மணி நேரம் 35 நிமிஷம் இருந்துச்சுன்னா ஒரு மினி சீரீஸாவே இந்த சீரீஸை உங்களால பார்த்து முடிக்க முடியும். இந்த சீரீஸோட கதைக்களமே உண்மை சம்பவங்கள்ல இருந்து இன்ஸ்பயர் பண்ணப்பட்டு தான் உருவாக்கப்பட்டிருக்குது. சோ இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவான கேஸை போலீஸ் டீம் எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்றாங்க, இரவு பகல் பார்க்காம எப்படியெல்லாம் உழைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த தத்ரூபமா இவங்க திரையில கொண்டுட்டு வந்து பல இடங்கள்ல ஆடியன்ஸை கவர்றாங்க. அது மட்டும் இல்லாம கடத்தப்படுற பெண்களோட மனநிலைமை எப்படியெல்லாம் இருக்குது, அவங்களோட குடும்ப சூழ்நிலையை வச்சு அவங்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத பல இடங்கள்ல ஆடியன்ஸுக்கு புரியற விதமா காட்சிகளை நல்லாவே கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. சீரீஸோட திரைக்கதையை பத்தி சொல்லணும்னா ஆடியன்ஸுக்கு பல இடங்கள்ல என்கேஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நல்லாவே கொடுக்குற அளவுக்கு திரைக்கதையை டைரக்டர் நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு. இந்த சீரீஸோட குறைகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சீரீஸோட 3வது மற்றும் 4வது எபிசோடுக்குள்ள நீங்க வந்ததுக்கு அப்புறம் ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி அதுக்கப்புறம் பிக்கப் எடுக்கிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். சீரீஸோட கிளைமேக்ஸ் போர்ஷனுக்கு இன்னுமே இவங்க கொஞ்சம் முக்கியத்துவங்கள் கொடுத்துருக்கலாம். அது மட்டும் இல்லாம சீரீஸ்ல ராசிகா துகலோட பர்சனல் வாழ்க்கையில இருக்கிற விஷயங்களுக்கு இன்னுமே இவங்க கொஞ்சம் காட்சிகளா முக்கியத்துவங்கள் கொடுத்துருக்கலாம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த சீரீஸ் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு சூப்பரான சீரீஸ் தான் இந்த சீரீஸ். 10க்கு 6.8 ரேட்டிங் கொடுக்கலாம். சீரீஸ்ல கெட்ட வார்த்தை பேசுற மாதிரியான காட்சிகளும் வயலன்ஸான காட்சிகளும் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.